வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ராகி களியும் வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி களி செய்கிறது வந்து களியே செய்ய தெரியாது அப்படின்ற கூட பிகினர்ஸ் கூட இந்த முறையில் ஈஸியாக செய்யலாம். நான் குக்கரில் வந்து குக்கரில் தான் இந்த களி வந்து இப்போ நான் செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சாதம் இருக்குது, மதியம் லஞ்சுக்கு செஞ்ச சாதம். இந்த மாதிரி செய்கிறப்ப கட்டி விழாது. நல்லா அந்த சாதத்தை ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கிட்டு அதுலேயும் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குக்கரில் நல்லா கொதிக்க வச்சுட்டு மீதி அந்த நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு மாவு போட்டு நல்லா கிளறி விடலாம். கரண்டி தான் எடுத்துக்கணும். கரண்டி வந்து பின் சைடில் நல்லா பட்டையாக இருக்கிற கரண்டி, இல்லைன்னா நம்ம குழம்பு கரண்டி, புளி கரண்டி அது கூட எடுத்துக்கலாம். மாவு போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மீண்டும் வந்து நல்லா கிளறி விடணும். நல்லா மசிச்சு விட்டுமா தான் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த ரெண்டு கப்பு தண்ணியில் ஒரு கப்பு வந்து ஏற்கனவே நம்ம விட்டு நான் கொதிக்க வச்சு ஊற்றி நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டோம். இப்போ அந்த கரண்டியில் இருக்கிற மாவு எல்லாத்தையும் எடுத்துடலாம். களி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணால், இது தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த கரண்டி வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நடுவில் குழி பண்ணிக்கணும், குக்கரில் மாதிரி கு குழி பண்ணி இப்போ குழி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதித்த தண்ணி. இப்போ விசில் போடாத, விசில் போட்டுறக்கூடாது. விசில் போடாமல் அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி நல்லா கொதித்ததும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வேக வைக்கணும். சிம்மில் வச்சு வேக வச்சு மறுபடியும் மூடி எடுத்துட்டு நல்லா மசிச்சு விடலாம் களியை. எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்த பிறகு மீண்டும் மீண்டும் ஒரு கரண்டி தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. மீண்டும் இந்த கரண்டியில் இருக்கிற களி எல்லாத்தையும் ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கரண்டி எடுத்து தண்ணியில் போட்டுட்டு மீண்டும் குக்கர் மூடி போட்டுட்டு மீண்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் களி அப்படியே அந்த தண்ணியிலே வேகட்டும். களி நம்ம முன்னாடி செஞ்ச மாவுக்கும் நல்லா வெந்து வந்ததுக்கும் நல்லா வித்தியாசம் நல்லாவே தெரியும். நல்லா பின்பக்கம் போட்டு நல்லா மசிச்சு விடணும்.
இப்போ நான் இதே மாதிரி நல்லா ஒரு மூணு முறை ஒவ்வொரு கரண்டி தண்ணியாக விட்டுட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு முறையும் வேகிறப்ப அஞ்சு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு தான் இது வந்து வேக வைக்கணும். அப்போ தான் வந்து களி வந்து நல்லா வெந்து வரும். களி வந்து ஒழுங்காக வேகாமல் நம்ம சாப்பிட்டோமோ அது இது வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அதனால் மாவு வந்து நல்லா வேகணும். இப்போ எல்லாத்தையும் சுற்றி நல்லா நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு ஒரு கரண்டி போட்டு நல்லா வலிச்சு விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூணு முறை நல்லா போட்டு நம்ம வேக வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு அப்படியே நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம வேர்க்கடலை சட்னி செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மிளகாய், ஒரு ரெண்டு பல் பூண்டு, கறிவேப்பிலை கொஞ்சம். இது ஓரளவுக்கு மிதமாக நல்லா க லைட்டாக கலர் சிவக்கிற வரைக்கும் நல்லா மிளகாய் வறுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டு நல்லா நல்லா படபடன்னு நல்லா வெடித்து வரணும் வேர்க்கடலை. ஒரு ரெண்டு சொலை புளி போட்டுக்கலாம். இந்த களிக்கு நம்ம சாப்பிட்றப்ப கொஞ்சம் புளியோ புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து புளிப்பு புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன மூடியில் ஒரு மூடி தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இப்போ பாருங்கள், நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப திப்பி திப்பியும் அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சி வச்ச சட்னி ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு தாளித்து லாஸ்ட்டில் கறிவேப்பிலை போட்டு தாளித்து அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வேர்க்கடலை சட்னி ரெடி. இப்போ அதுக்குள்ளே களி வந்து நல்லா வந்து நல்லா அந்த ஸ்டீம்லேயே இன்னும் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து அந்த வெயிட்டை எடுத்துகிட்டு நம்ம குக்கர் பார்த்து திறந்து பார்க்கலாம். களி வந்து நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் மீண்டும் ஒரு முறை நல்லா மசிச்சு விட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு நல்லா ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி சாப்பிட்ணும் அப்படின்னாலும் ஒரு கப்பில் போட்டுட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி தொட்டுட்டு நல்லா தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாவே களி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த முறையில் செஞ்சால் களி வந்து நம்ம குக்கர்லேயே அப்படியே மூணு முறை தண்ணி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு லாஸ்ட்டில் நல்லா வெயிட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம். களி வந்து நல்லா வெந்துருச்சு. நமக்கு பிடிச்ச மாதிரி உருண்டை பிடிச்சி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.